இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths first chapter exercise 1.4 11th sum question பாருங்கள். புவி ஈர்ப்பு விசையின் காரணமாக டி வினாடிகளில் ஒரு பொருள் கடக்கும் தூரமானது S into T equal 1 divide by 2 G T square plus AT plus B என கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஏ கமா பி ஆகியவை மாறிலிகள். ஜி ஆனது புவியீர்ப்பு விசையின் காரணமாக ஏற்படும் முடுக்கம். எஸ் இன்ட்டு டி ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பாகுமா என ஆராய்க. இப்போ நமக்கு புவியீர்ப்பு விசை கொடுத்துட்டாங்க. இது டி வினாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான சமன்பாடு கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து ஏபி மாறிலின்னு கொடுத்துட்டாங்க. இதனுடைய தூரம் கேட்டிருக்காங்க. இங்கே ஜின்றது வந்து முடுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது எஸ் இன்ட்டு இந்த டி இருக்குது பார்த்தீங்களா, இது சார்பா இல்லை சார்பு இல்லையா, இதை நம்ம கேட்குறாங்க. சரிங்களா? இதுதான் இப்போ கொடுத்துருக்க ஃபார்முலா போய் நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். இப்போது கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, S into T equal 1 divide by 2 GT square plus AT plus B. இது நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? இப்போது இதை எப்படி நம்ம சால்வ் பண்ண போகிறோம்னா, எஸ் இன்ட்டு டி இருக்கு பார்த்தீங்களா, இது ஃபார்முலா படி S into T one equal S into T two. இதை நம்ம எடுத்து நம்ம சால்வ் பண்ண நமக்கு டி ஒன் ஈக்குவல் டி டூன்னு கிடைச்சுன்னா இது சார்பு, கிடைக்கலாம் இது சார்பு கிடையாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாமா? S into T one equal S into T டூன்னு எடுத்துக்கலாமா? இப்போ உங்கள் டி ஒன் அப்ளை பண்ணால் அங்கே டீன்றத டி ஒன்று மாறுமா? அப்போ இது எப்படி வரும்? 1 divide by 2 into G into T one square plus A into T one plus பின்னு வருமா? ஈக்குவல் எஸ் இப்போ டி டூன்னு இருக்கு, இது எப்படி வரும்? 1 divide by 2 into G into T one sorry T two square plus A into T two plus பின்னு வருமா? இப்போது இந்த டேர்ம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரே பக்கம் நம்ம கொண்டு போயிடலாம். இல்லைன்னா இப்போ ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து போட்டு எடுத்து எழுதிக்கலாம். இப்போ எங்கே பி இங்கேயும் பி காமன் இருக்கா, கேன்சல் பண்ணிக்கலாமா? இந்த பி இந்த பக்கம் வந்துச்சுன்னா நமக்கு மைனஸில் வரும். Minus B plus B cancel ஆயிரும். அதை வந்து டேரெக்டாக நம்ம இங்கேயே கேன்சல் பண்ணிட்டோம். சரிங்களா? இதெல்லாம் ஒரே பக்கம் எடுத்து எழுதும் போது 1 divide by 2 G into T one square plus A into T one. இந்த மாதிரி ப்ளஸ் ஆகிறப்ப மைனஸாக வருமா? Minus 1 divide by 2 G into T two square minus A into T two equal ஜீரோன்னு வருமா? இப்போ இந்த பி அப்படியே இருந்து நீங்கள் எடுத்து எழுதுனால என்ன ஆகும்? மைனஸ் பி இந்த பக்கம் வரும், இங்கே இருக்கிற plus B minus B cancel ஆயிரும். இதை ஒரு ஸ்டெப் மாதிரி நம்ம சால்வ் பண்ணிட்டோம். இப்போது இதை ஆர்டர் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ என்ன, இப்போ 1 divide by GT G into T one square minus 1 divide by G into T two square. இல்லை ஒரே ஆர்டர் எடுத்து நம்ம எழுதும் போது, இப்போ எடுத்து எழுதும் போது 1 divide by 2 G T one square, எனக்கு மைனஸ் இருக்க, minus one divide by two G into T two ஸ்கொயர்னு வரும். அடுத்து என்ன இருக்குது? Plus A into T one square, அடுத்து minus A into T two square, sorry, T two equal ஜீரோவா? இப்போது இது ஒரு டேர்மாக இருக்குது, இது ஒரு டேர்மாக இருக்குது. இப்போ இந்த டேர்ம் வந்து காமன் என்ன எடுக்கலாம்? இங்கே ஒன் டிவைட் பை ஜி இருக்குது, இங்கே ஒன் டிவைட் பை ஜி இருக்குது. ஆனால் வெளியே எடுத்துடலாமா? One divide by two into G into மீ எனக்குது T one square minus T two ஸ்கொயர்னு இருக்கா? ப்ளஸ் இப்போ இரண்டு காமன் என்ன இருக்குது? ஏ இருக்குது. இப்போ ஏ வெளியே எடுத்துடலாமா? எடுத்தால் உள்ள என்ன இருக்குது? டி ஒன் மைனஸ் இங்கே இருக்குது டி டூ இருக்குது. ஈக்குவல் ஜீரோவா? இப்போ இங்கே பாருங்கள், இந்த one divide by two into G அப்படியே வரும். இப்போ இதை பார்த்தா நமக்கு சைடு கொடுக்கும் formula A square minus B square ஃபார்மெட்டில் இது இருக்கா? இப்போ A square minus B square அப்படின்னா A plus B into A minus B நம்ம எழுதுவோமா? இப்போ அதே போல் இதை பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும்போது என்ன வரும்? T one plus T two into T one minus T டூன்னு வருமா? Plus A into T one minus T two equal ஜீரோன்னு வருமா? இப்போ கொடுத்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இது ரெண்டுலேயும் காமன் என்ன இருக்குது? இங்கேயும் T one minus T two இருக்குது, இங்கேயும் T one minus T two இருக்குது. காமன் வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டா T one minus T two. இப்போ உள்ளே என்ன இருக்கும்? One divide by two into G, இந்த T one plus T two இருக்குமா? ப்ளஸ் இங்கே என்ன இருக்கும்? ஏ மட்டும் இருக்கும். ஈக்குவல் ஜீரோவா? இப்போ இங்கே பெருக்கலாக இருக்கிற அந்த டேர்ம் வந்து ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தலாம் மாறுமா? அப்போ இங்கே என்ன வரும்? T one minus T two equal zero divided by இங்கே என்ன இருக்குது? ஒன்று டிவைட் பை ரெண்டு into G into T one plus T two plus ஏன்னு வருமா? முதல்ல சொல்லியிருக்கேன், ஜீரோவால் எதை பெருக்குனாலும் வகுத்தாலும் நமக்கு ஜீரோவாயிருன்ட்டு. அப்போ இங்கே என்ன ஆகும்? T one minus T two equal zero ஆயிருமா? இப்போ இந்த பக்கம் plus T one minus T two இருக்குது. அப்போ இந்த மைனஸ் டி டூ இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போ T one equal T two. இதுதான் நம்ம நிரூபிக்க வேண்டியது, சரிங்களா? T one minus T two பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது கொடுக்கப்பட்ட எஸ் இன்ட்டு டி ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பா? இதை ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.